Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் நடிகைகளுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது கதாநாயகர்களை சுற்றி பின்னப்பட்ட படத்தினுடைய கதைகளாக இருந்தாலும் சரி, அந்த களம் வந்து கதாநாயகர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி கதைகளாக இருந்தாலும் சரி, அந்த கதை மீதுமான அதிகமான ஒரு ஆர்வம் கொண்ட ஒரு சப்ஜெக்டாக இருக்கட்டுமாக சரி, இப்படி எதுவாக இருந்தாலும் அதுதான் அதிகமான ஒரு இடத்தை தமிழ் சினிமாவில் ரொம்ப வருஷமாக பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்த நேரத்தில் தமிழ் சினிமாவில் கதாநாயகிகள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு ஆற்றி வந்தாங்க அப்படின்னா அதை யாராலையும் மறுக்க முடியாது. இப்படி இருக்கிற நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த காலத்தில் பானுமதி அம்மா துவங்கி ஜெயலலிதா அவங்க வரைக்கும், அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நயன்தாரா வரைக்கும் நடிகைகளுக்குன்னு சொல்லி ஒரு தனி மவுசு இருக்கத்தான் செய்யுது. அந்த நடிகைகளுக்காக படம் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நடிப்பு அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டம் கூட்டமாக போய் ரசிகர்கள் பார்த்த காலங்கள் இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. அது முன்னால் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்படிப்பட்ட நேரத்தில் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகை யார் அப்படின்னு பார்த்தோம்னா lakshmi. அதாவது நம்ம iswarya இருக்காங்க, அவங்களுடைய அம்மா. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம lakshmi வந்து வளர்ந்து வரக்கூடிய நேரத்தில் வந்து ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. அப்போ மோகன் சர்மா அப்படிங்கிறவர் பாம்பேயில் இருந்தார். அந்த டயத்தில் என்னாச்சு அப்படின்னா, இவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குது. அப்படி பார்த்துருக்கும் போது லக்ஷ்மிக்கு வந்து இவங்க மேலே ஒரு காதல் வந்திருக்குது. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் உங்கள் கூட ஷாப்பிங் போகணும், நீங்கள் வரலாமா அப்படின்னு மோகன் சர்மா கிட்ட ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. அவரும் ஷாப்பிங் தானே, சரி என்னன்னு எனக்கு முதல்லயே சொல்லிருங்க விஷயத்தை, எனக்கு நேரம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி பந்தா பண்ணாலும் கடைசியில் lakshmi கூட வந்து ஷாப்பிங் போயிருக்கிறார். அப்போ ஒரு இடத்துல ஒரு சென்ட் பாட்டில் இருக்குல்ல, அது வந்து இந்த நாய் ஷேப்பில் இருந்தது. அந்த சென்ட் பாட்டில் சென்ட் பாட்டிலை பார்த்த lakshmi என்ன சொன்னாங்களாம், இந்த சென்ட்டை எனக்கு வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியாமல் அவங்க கேட்கறதுக்கு அவரும் வந்து மோகன் சர்மா வந்து இவர் கேட்டால் சம்மதிப்பார மாட்டேன்னு யோசிச்ச நம்ம lakshmi என்ன பண்ணிட்டாங்க, அந்த சென்ட் பாட்டில் அவருக்கு தெரியாமலே அப்படி அதை காமிச்சிட்டு அந்த பாட்டிலை எடுத்துகிட்டு வந்துட்டு வெளியில் வந்து, இந்த நாய் மாதிரி நான் வந்து உங்ககிட்ட கடைசி வரைக்கும் அன்பாக இருப்பேன், பாசமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய காதலை வந்து வெளிப்படுத்தினாங்களாம். முதல்ல ஆரம்பத்தில் இதை வந்து பற்றி ரொம்ப யோசிக்கணும் வைக்கணும்னு சொன்னேன் மோகன் சர்மா. அப்புறம் நாளடைவில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய காதலை ஏற்றுக்கிட்டாராம். இப்படி இருந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் ஒரு நாள் நம்ம lakshmi அவங்கள கூப்பிட்டு, நான் அவங்க கூட கொஞ்சம் பேசணும், நீங்கள் ரூமுக்கு வாங்க, நான் இப்படி இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை கொடுக்க இவர் நேராக அங்கே போனவர். நான் வந்து ஒரு ஆச்சாரமான குடும்பத்தை சேர்ந்தவன், அதனால் இப்படி தனியாக பார்த்து பேசுகிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த நேரத்தில் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரில, ரெண்டு பேருக்கும் ஒரு காதல் திடீர்னு மலர்ந்து இவர் வந்து குங்குமத்தை எடுத்து lakshmi நெத்தியில் வச்சு அதுக்கப்புறம் அவங்க இன்னிலேருந்து நீ நானும் கணவன் மனைவி அப்படின்னு சொல்லி ஒரு புது பந்தத்தை ஏற்படுத்திக்கிட்டாங்களாம். இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் நம்ம lakshmi வந்து ஏராளமான தமிழ் படங்களில் ரொம்ப ஆச்சாரமான கதைகளில் நடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருந்தவங்க. அப்புறம் அந்த மோகன் சர்மா அவங்க ரெண்டு பேருக்கும் சில காரணங்கள்னால விவாகரத்து அப்படி இப்படிங்கிற சூழ்நிலை வரைக்கும் போய் இன்னை வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலை. ஆனால் ஒரு நாய் பொம்மை சென்ட்டை வச்சு தன்னுடைய காதலை எவ்வளோ அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறாங்க நம்ம lakshmi அப்படின்னு சொல்லி ஏராளமான ரசிகர்கள் அந்த காலத்திலேயே இந்த தகவல் தெரிஞ்சவங்க வந்து அவங்கள நினச்சி அப்படியே வியந்தாங்களாங்க.